ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த பிரியாணி எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி தானே கேட்பீங்க, நினைப்பீங்க. நல்லா சாஃப்டாக வந்து அப்படியே மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே சுக்கு சுக்காக உடையுது. தயிர் வெங்காயமே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா தயிரெல்லாம் போட்டு இது வந்து நான் சாப்பிட்டேன், எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சு. அதனால உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இந்த பிரியாணி வந்து மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டத்தில் மகா ஹோட்டலில் வாங்கின பிரியாணி தான். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த சைடில் அந்த மகா ஹோட்டலில் வாங்கின பிரியாணி தான் பார்த்துக்கோங்க. ஒரு பிரியாணியோட விலை வந்து 220 ரூபா மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு வந்தால் ஜீரக சம்பா தான், ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி. ஓகே மக்களே, நானும் சாப்பிட்டு போகிறேன். பாய்.